காளையனுக்கு இன்னும் ஆயிரம் காளைகள் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு? வெளியவும் காயம் இல்லை, உள்ளவும் காயம் இல்லைங்கிறாரு. சார், வெளியவும் காயம் இல்லை, உள்ளவும் காயம் இல்லாம நீங்க ஒருத்தரை கொடுங்க, நான் கொலை பண்ணி காட்டுறேன். ஆனா என் மேல கேஸ் போட மாட்டேன்னு போலீஸ் எழுதி கொடுத்தா, நீங்க யாரை கொடுத்தாலும் வெளியவும் காயம் இல்லாம உள்ளவும் காயம் இல்லாம கொலை பண்ணிடுவோம். என்ன பாண்டியன், நம்ம அதுல கெட்டிக்காரங்களா இல்லையா? நம்ம கெட்டிக்காரங்களா இல்லையா? எங்களுக்கு அப்படியும் செய்ய தெரியும். வெளியவும் காயமும் உள்ளவும் காயம் வச்சு தாறுமாற வெட்டி கொள்ளவும் எங்களுக்கு தெரியும். ரெண்டும் தெரியும். என்ன தெரியும்? எங்க கெட்டு போனோம்னு கேக்குறீங்களா? பாஜக ஆர் எஸ் எஸ் ஒழிக்கணும்னு அன்னை ஸ்டாலினை கட்டி பிடிச்சிட்டு இன்ன வரைக்கும் விட்டு கொடுக்காம இருக்கும் பாருங்க. இதுதான்டா நம்ம வீட்டுல விழுகிற இளவுக்கு காரணம். இந்த இளவுக்கு காரணம் இதுதான். இந்த இளவுக்கு காரணம் இதுதான். எல்லாருக்கும் சந்தேகம், என்ன முருகராஜன் சமீபமாக ஒரு மாதிரி பேசுறாருன்றாங்க. சின்ன உடப்பு போராட்டத்தை ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன். நான் கோரிக்கை வைக்க வந்தேன் இங்க ஒரு ஆர்ப்பாட்டம், எங்களுக்கு வீடு கொடுங்க, வாசம் கொடுங்க, இடம் கொடுங்கன்னு கோரிக்கை ஆர்ப்பாட்டம். நல்லா கேட்டுக்கணும், இது கண்டன ஆர்ப்பாட்டம், அது கோரிக்கை ஆர்ப்பாட்டம். என் ஆர்ப்பாட்டத்தை வந்து அனுமதியை போலீஸ் ரத்து பண்ணிச்சு. எல்லாரும் என்ன கேட்கறாங்க, நீ திமுக கூட்டணி கட்சிக்காரன், உன் கூட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க, நீ தோழமை கட்சிக்கிற, கோரிக்கை ஆர்ப்பாட்டம் என்ன காரணம்னு? எல்லாம் ஆண்ட பரம்பரையும் இந்த மோண்ட பரம்பரையும் தான் இப்ப காரணம். எல்லா இடத்துலையும் ஆண்ட பரம்பரை மோண்ட பரம்பரை வந்து நம்ம மேல மோண்டுட்டு இருக்கிறான். இப்போ அவனுக்கு பள்ளர் பறையர் சக்கிலியர்ல தெளிவா தெரியுது. ஓட்டு வாங்குற வரைக்கும் நம்மளை வச்சுக்கிட்டு அப்புறம் எப்படி காயடிக்கணும்னு தெளிவா இருக்கான். நான் என்ன சொல்றேன், அடுத்த தேர்தல் வரும்போது இவனை காயடிக்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கணுங்கிறேன். இவனை காயடிக்கணும். இந்த மூணு சாதியும் சேர்ந்துச்சு ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா ஒரு பையன் கூட ஜெயிக்க முடியாதா? தேர்தலில் உங்க வெற்றி தோல்வி எங்க கையில இருக்குடா? உங்க வெற்றி தோல்வி எங்க கையில இருக்கு. செய்ய மாட்டோம்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்றேன், கூட்டணி அரசியல், தேர்தல் அரசியல், லாப அரசியல். நான் இப்ப சமீப காலமா ஒரு உணர்வுல இருக்கேன். நான் இந்த தேர்தல் அரசியல் இருந்து விலகிறேன்னு அறிவிக்கிற மனநிலையில இருக்கேன். இதனாலதான் நம்மளால உண்மையா போராட முடியல, மக்களுக்கு விசுவாசமா இருக்க முடியல, மக்களும் நம்மளை தப்பா புரிஞ்சுக்கிறான். நம்ம இந்த சொல்றாங்க திமுக கைக்கூலின்னா, திமுக கைக்கூலியும் கிடையாது, எந்த எளவு கைக்கூலியும் கிடையாது. இந்த சமூகமே ஒற்றுமையாக இருந்து நாங்க சொல்றதை கேட்டா அடுத்தவன்ட்ட போய் நாங்க நிக்க மாட்டோம்ப்பா. எதுக்கு போய் நிக்க போறோம்? ஏதாவது ஒரு வகையில ஒரு அதிகாரத்தை கொண்டு வந்தா புரியுதுங்களா? எவ்வளவு வேசித்தனம் போயிட்டு ஒரு படி சோறு அரிசி கொண்டு வந்தாலும் பிள்ளைக்கு தானடா சோறாக்கி போட போறான் ஆத்தாக்காரி. எங்க போய் நான் போய் தப்பி தவறி போனாலும் ஒரு அரசியல் அதிகாரத்தை கொண்டு வந்தா உனக்காக பேச முடியுங்கிறதுக்காகத்தான் இந்த தேர்தல் கூட்டணி. தேர்தல் கூட்டணி காசு சம்பாதிச்சு நான் பெட்டியை கொண்டு வந்துட்டான், வாங்க எங்க வீட்டெல்லாம் வந்து சோதனை போடுங்க, ஏதாவது இருந்தா நீ சமுதாயத்துக்கே எடுத்துட்டு போ, இந்த சமுதாயமே எடுத்துட்டு போ, தேவையில்லை. இப்போ ஒரு திமுக இருந்தா திமுக கைக்கூலி சொல்றவ யாரு? பாஜக கைக்கூலி.
நாளைக்கு நான் பாஜகவுக்கு போயிட்டேன்னா இவன் பாஜக கைக்கூலி சொல்ல போற யாரு? திமுக கைக்கூலி. நம்ம எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்? சமூகம்னு வந்துருச்சுன்னா அவர்கள் எப்படி தேர்தல் கூட்டணி அரசியலை வந்து தள்ளி வச்சுட்டு சாதியை மட்டும் பார்த்து அவங்க மக்களை பாதுகாக்கிறானோ, அதே போல இந்த இடம் தேர்தலுக்கு அரசியலுக்கு கூட்டணிக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை. இது என் சமுதாயத்தோட ரத்தம் நான் கீழே சிந்தி இருக்கு. நியாயம் சொல்றியா சொல்லலையா? நாகை திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு முடிவு நான் எடுத்துருவேன். பத்தே நிமிஷத்துல ஒரு அதிரடி முடிவு இப்பவும் எடுப்பேன். தமிழ்நாடு இந்தியாவே சிதைஞ்சு சின்னாபின்னம் ஆயிப்போடும். அப்படி ஒரு முடிவை எடுக்க முடியும், முடிவை எடுக்க முடியும், முடிவை எடுக்க முடியும். எடுத்துருவோம், எடுத்துருவோம், எடுத்துருவோம். கூட்டணி கிட்ட விட்டு இவ்வளவு கத்துறோம், முதலமைச்சருக்கு தெரியாதா? தளபதி ஸ்டாலினுக்கு தெரியாதா? இது என்னால கூப்பிட்டு அம்பேத்கர் விருது கொடுக்குறீங்க, பின்னாடியே கழுத்து எடுத்துக்கிட்டு இருக்கான். அம்பேத்கர் விருதை கொடுத்து விட்டு அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டத்துல எங்களுக்கு வழக்கு போட மாட்டேங்கிற. பிறகு என்ன அம்பேத்கர் விருது? என்ன அம்பேத்கர் விருது? பெரியார பேசுற, எங்க பெரியார்? சமத்துவத்தை பேசுற, எங்க சமத்துவம்? எங்க சமூக நீதி? எங்க பேசுற? எங்க திராவிடம்? எங்க தமிழினம்? எங்க இருக்கு? சாதிதான் உயிரோட இருக்கு, வேற எதுவுமே இல்ல. மத்தெல்லாம் பொய். சாதி மட்டும்தான் உயிரோட இருக்கு, சாதி மட்டும்தான் உயிரோட இருக்கு. இனி என்ன மிச்சம்? இந்த அஞ்சாண்டோ பத்தாண்டோ எங்க வாழ்க்கையில முடிஞ்சு போயிடும். இருக்கிற காலத்தை இருக்கிற வரைக்கும் சொல்லிட்டு போறோம். புத்தி உள்ள சமுதாயம் பிழைக்கும், அறிவுள்ள சமுதாயம் கேட்கும். கண்ணு இருந்தா பாரு, காது இருந்தா கேளு. எல்லாம் தெரிஞ்சு செவிடனா குருடனா இருந்தா இன்னும் நூறு காளைய வருவா நாசமா போய் தெருவுலயே கடங்க. வேற வழி கிடையாது, வேற வழி கிடையாது. நான் ரொம்ப கொதிப்பான நிலையில மனநிலையில இருக்கிறேன். ஒரு எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறான், ஒரு எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறான், ஒரு எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறான். கேவலம் ஒரு எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறான். இது வரைக்கும் பாண்டியமக்கா சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. அக்கா, ஜெயலலிதா ஆட்சியில கூட நம்ம நாலு பேர் சேர்ந்தா அடுத்த நிமிஷமே போலீஸ்காரன் ஓடி போய் வழக்கு போட்டு நமக்கு உதவி பண்ணியிருக்கிறான். ஜெயலலிதாவை ஒரு விதத்துல நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். எவ்வளவு இடைஞ்சல் இருந்துச்சோ அவ்வளவு அளவுக்கு நம்ம எந்திரிச்சா பயப்படவும் செஞ்சான். இன்னைக்கு ரெண்டே முக்கால் வருஷத்துல இந்த ஆட்சியில தொடர்ந்து தேவேந்திர குல சமுதாய இளைஞர்கள் முப்பத்தஞ்சு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கான். சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நடந்துகிட்டே இருக்குன்னு, நிக்காம போய்கிட்டே இருக்கு, நிக்காம நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு அடுத்த மாசம் யாரோ எனக்கு தெரியாது, அதுக்கு அடுத்த மாசம் யாரோ யாரும் தெரியாது, எங்கேயோ எந்த இடத்துலயோ யாரை கொல்ல போறோம் என்ன ஒண்ணு தெரியல, காதிலே வாங்கல.
சொல்லுங்க. அது என்ன பண்றான்? மேன் மிஸ்ஸிங் எஃப்ஐஆர் போட்டிருக்கான். என்னைக்கு? பதினாலாம் தேதி என் மகனை காணான்னு லிங்கசாமி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. மேன் மிஸ்ஸிங் எஃப்ஐஆர் போட்டான். மறுநாள் பாடி எடுத்தோட எடுத்தான்ல, பாடியை கொண்டு போய் ஒன்பது மணி நேரம் மார்ச்சரியில போட்டு வச்சுட்டான். மார்ச்சரியில போட்டுட்டான். லிங்கசாமி இதுல கையெழுத்து போட்டாதான் உன் மகனோட பாடி உள்ள போகணும்னு மூணு மணி நேரம் கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கிட்டு பாடியை உள்ள கொண்டு போறான். சாயந்தரம் ஏழு மணிக்கு நம்ம அண்ணன் பகத் வழக்கறிஞர் போய் பாக்குறாரு. ஏழு மணிக்கு தகர ட்ரேல போட்டு பின்னாடி பின்னாடி இருக்கிற இடத்துல அந்த திறந்த வழியில அந்த உடம்ப போட்டு வச்சிருக்கான். நைட்டு எட்டு மணி வரைக்கும் உள்ள போகல. எத்தனை மணிக்கு உள்ள கொண்டு போனான்னு தெரியல. அந்த அந்த உடலுக்கு அவமரியாதை செஞ்சிருக்கான். மறுநாள் காலையில நான் போறேன். நான் போனோடனே வீடியோ கேமராவில் போஸ்ட்மார்ட்டத்தை பதிவு பண்ணேன். டீம் ஆஃப் டாக்டர்ஸ் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுன்னு சொல்றதுக்காக நான் போயிட்டு இருக்கேன். லிங்கசாமிகிட்ட கையெழுத்து வாங்கி ஒரு லெட்டர் ரெடி பண்ணி போலீஸுக்கு கொடுத்து வீடியோ கேமரால பதிவு செய்ய போலான்னு போறேன். சரியா ஒன்பது ஐம்பத்தஞ்சு நான் போகும்போது இறங்கின உடனே சொல்றான், ஏற்கனவே பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சுங்கிறான் பண்ணியாச்சுங்கிறான். பொதுவா போஸ்ட்மார்ட்டம் காலையில பத்து மணிக்கு தான் ஆரம்பிப்பான். ஏன் காலையில மட்டும் காலையில எட்டு மணிக்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க எனக்கு தெரியல. நான் நினைக்கிறேன் போஸ்ட்மார்ட்டமே பண்ணாம நம்ம கிட்ட போஸ்ட்மார்ட்டம் சொல்லி பண்ணியாச்சுன்னு ஒரு பொய்ய சொல்லி என்ன போலீஸ் வந்து அந்த உள்ள இருக்கிற போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்கிட்ட கூட்டு போறான். என்ன கூட்டு போறான், போய் பேசுங்கிறான். டாக்டர்கிட்ட கேட்கிறேன், சார் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டீங்களான்னு. நான் பண்ணி ஒரு மணி நேரம் ஆச்சுங்கிறார். என்ன அவசரம்? சரி என்ன சார் பார்த்தீங்கன்னு கேட்டா உள்ளுக்குள்ள தண்ணி இருக்குங்கிறான். முன்கூட்டியே நம்மகிட்ட சொல்லிடுறான் உள்ளுக்குள்ள தண்ணி இருக்குன்னு. இதை மட்டும் நம்ம மூலமா கடத்துறான் வெளியே. எதுக்குன்னா இது தற்கொலையோ தவறி விழுந்ததோன்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரட்டும்னு நினைக்கிறான். ஒன்று. ரெண்டாவது செய்தி, காலையில எட்டரை மணிக்கே அந்த கள்ளிக்குடி லேடி இன்ஸ்பெக்டர் வந்து காளையனுடைய அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து, உன் மகன் தண்ணியில விழுந்தா செத்து போயிட்டான், இதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்க அந்த அம்மா கேட்டிருக்கா. அதே அந்த லேடி இன்ஸ்பெக்டர் கொலையான அன்று இரவு கள்ளிக்குடி வைஸ் சேர்மன் கண்ணனை அவர் வீட்டுல போய் பார்த்திருக்கிறார் இரவு ரெண்டு மணிக்கு. எதுக்கு எதுக்கு எதுக்கு? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே வரல. இன்னொன்னு பாருங்க, அந்த காளையன் உடலை வந்து இந்த இன்ஸ்பெக்டர் எடுக்கல, அதை கொண்டுட்டு மார்ச்சொரிக்கு அந்த அம்மா வரல, மார்ச்சொரியில இன்புட் கொடுத்து உள்ள வச்சது அந்த அம்மா கிடையாது, அந்த அம்மா பிரேதத்தவே பார்க்க கிடையாது. ஆனாலும் சொல்லுகிறாள் இவன் கம்மாயில விழுந்தா செத்து போயிட்டான்னு சொல்றான். எப்படி தெரியும்?
யார் சொல்ல சொல்லி நீ சொன்ன? யாருக்காக சொன்ன? ஆகவே எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, அந்த உடல் கைப்பற்றப்பட்டதிலிருந்து, அதுக்கு முன்னாடி பிரச்சனை நடந்ததிலிருந்து, செல்போன் புடு கைப்பற்றப்பட்டதிலிருந்து, காம்ப்ரமைஸ் செய்யப்பட்ட விஷயத்திலிருந்து, போஸ்ட்மார்டம் ரூம்ல வந்து பாடிய கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி உள்ள வச்சதுல இருந்து, எட்டு மணி நேரம் பின்னாடி போட்டு வச்சிருந்தது வரைக்கும், முன்கூட்டியே போஸ்ட்மார்டம் பண்ணது வரைக்கும் எல்லாத்துலயுமே ஒரு சதி இருக்கு. நல்லா புரிஞ்சுக்க. குற்றவாளியை மட்டும் விசாரிக்க சொல்லல நானு. நீங்க எல்லாம் குற்றவாளியை விசாரிச்சு கண்டுபிடின்னு சொல்றீங்க. நான் சொல்றேன் திருவள்ளுவன், குற்றம் நடந்ததிலிருந்து காவல்துறைக்கும் குற்றவாளிக்கும் இடையில ஒரு பின்னி பிணைந்த உறவு ஒன்று இருந்திருக்கிறது. அந்த கள்ளத்தனத்தை கண்டுபிடிக்கணும் முதல்ல. நீங்க பொண்ணு புரிஞ்சுக்கிட்டீங்களா? போலீஸ் எப்படி நடந்துக்கிறான், ஒரு பிரச்சனையை எப்படி கையாளுறான், எதிரிக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறான், சட்டத்தை எப்படி மீறி இருக்கிறான், சட்ட விஷயங்களை எப்படி காலில் போட்டு மிதிச்சிருக்கிறான், ஒரு கொலைய எப்படி தற்கொலைன்னு சாதாரண கொலைன்னு மறைக்க முயற்சிக்கிறாங்கிறது அது ஒரு தனி கதை. கொலை கதைக்கு மாதிரி கொலையோட சதியில இந்த அரசு எந்திரத்துக்கும் ஒரு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருப்பதை நான் பார்க்கிறேன். ஆகவே இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா சிபிஐ தான் வேணும். சிபிசிஐடி கூட தேவையில்லை. சிபிஐ இங்க உள்ள போலீஸ், தமிழ்நாடு அரசு தான்.